அல்லாஹ்வை வணங்குவதற்காக வேண்டி இந்த கட்டப்பட்ட இந்த இல்லத்தை அல்லாஹ் நம்முடைய சொர்க்கத்திற்கு காரணமாக ஆக்கி வைப்பானாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தரக்து ஃபீக்கும் அம்ரைன், இரண்டு விஷயங்களை நான் விட்டுச் செல்கிறேன், அவற்றை பற்றி பிடிக்கும் காலமெல்லாம் நீங்கள் வழிதவற மாட்டீர்கள். ஒன்று அல் குர்ஆன், மற்றொன்று என்னுடைய சுன்னத் என்பதாக சொன்னார்கள். அந்த அல் குர்ஆன் ஷரீஃப் இருக்கிறது, மக்க பிள்ளைகளுக்கு இங்கே குர்ஆன் ஓதி கொடுக்கப்படும். சின்ன பிள்ளைங்களுக்கு தரீங்களா? சின்ன பிள்ளைங்களுக்கு இந்த மஸ்ஜித்ல குர்ஆன் ஓதி தருவாங்க. அதுபோல பல இடங்களில் நிஸ்வான் மதரசா நடைபெறுகிறது. நிஸ்வான்களிலே பெண்கள், பாலிகான பெண்கள், குடும்ப பெண்கள், இவர்களுக்கு கல்வி கற்றுத்தரப்படுகிறது. இந்த மொஹல்லாவாசிங்க எவ்வளோ பேர் இருக்கீங்க? இந்த மொஹல்லா, இந்த பள்ளிக்கு சொந்தக்காரங்க லேசாக கையை தூக்குங்க.
மஹல்லால உள்ளவங்க.
எல்லாருமே இங்கே உள்ளவங்க தான். சரி, இங்கே இமாம் மௌலவி ஹாஃபில் இக்பால் ஜாவித் இக்பால் யூசுஃபி அவர்கள் இமாமாக இருக்கிறார்கள். நல்ல வாலிப பிள்ளை. அதனால் பெரும்பாலும் மஸ்ஜிதில் இங்கே தான் இருப்பாங்க. அதனால் அல்ஹம் சூறாவை குறைஞ்சபட்சம் ஒரு 2-3 சூறாவாவது ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு வந்து ஓதிக்கணும். ஓதிக்கலாமா? அதுபோல் தொழுகையில் ஓதக்கூடிய அத்தஹியாத்து இருக்கு இல்லையா, இதெல்லாம் எவ்வளோ பேருக்கு நல்லா ஓத தெரியும் அப்படின்னு கேட்டால் நல்லா இருக்காதுங்க. அதனால் அந்த காலம் ஃபுல்லாக தொழுவோம் நம்ம. அத்தஹியாத்து ஒழுங்காக ஓத தெரியாது. இப்போது வித்திரில் குனூத் ஓதுவோம். இவைகள் எல்லாம் இங்கே ஹசரத் அவங்க ஓதி சொல்லி தருவாங்க. கற்றுக்கலாமா இன்ஷா அல்லாஹ்? இப்படி இருந்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜித் நபவியில அஸ்ஹாபு சுப்பா என்று சொல்லக்கூடிய ஒரு மதரசாவை ஆரம்பித்தார்கள். இப்போ நம்ம ஹஜ்ஜிக்கு போகும்போது தான் அந்த ரவுலாக்கு பின்னால் அந்த திண்ணை இருக்குது. ஆகவே ஒவ்வொரு மஸ்ஜிதுகளும் மதரசாவாக மாற்றப்பட வேண்டும். மதரசாக்கு ஹிப்ஸு ஓத பிள்ளைங்க வெளியே மதரசாக்கு போவாங்க. மக்தப் ஓதுன பிள்ளைங்களை நம்ம ஹிப்ஸுக்கு என்ன செய்யணும்? மதரசாக்கு அனுப்பணும். ஆலிம்களுக்கு மதரசாக்கு அனுப்பணும். ஆனால் மஸ்ஜிதுகளில் யார் யாரெல்லாம் தொழுகையாளியாக தொழுகைக்காக வேண்டி வருகிறோமோ அவர்கள் அனைவர்களும் இந்த மஸ்ஜிதுகளில் அமர்ந்து மதரசாவில் எப்படி சின்ன பிள்ளைகள் கல்வி பயில்கிறார்களோ அதுபோல நாம் இங்கே கல்வி பயில வேண்டும். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிது நபவியில செய்த மிகச்சிறந்த அமலாக இருக்கிறது.
சஹாபாக்களை உருவாக்கினார்கள் கல்வியாளர்களாக, ஆலிம்களாக, ஹாஃபிஸ்களாக. ஒருத்தர் வியாபாரம் செய்ய போறார், வியாபாரத்துடைய சட்டத்தை என்ன செய்யணும், தெரிஞ்சுட்டு போகணும். ஒருத்தர் நிக்கா செய்ய போறார், நிக்காவுடைய சட்டம் என்ன, அவர் செய்ய வேண்டிய கடமை என்ன என்பதை தெரிஞ்சுட்டு போகணும். ஒரு பெற்றோருக்கு பிள்ளை செய்ய வேண்டிய கடமை என்ன, பிள்ளைக்கு பெற்றோர்கள் செய்ய வேண்டிய கடமை என்ன என்பதை மஸ்ஜிதுகளிலிருந்து அவர் விளங்கி கொண்டு செல்ல வேண்டும். இதற்காக வேண்டிதான் மஸ்ஜிதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதரசாவாகவும் உருவாக்கி வைத்தார்கள். மதரசா இந்த ஹிஃப்ஸ் ஓதுறது, ஆலிம் கோர்ஸ் ஓதுறதுக்கெல்லாம் வெளியே மதரசாக்கு பிள்ளைங்களை அனுப்பணும். ஆனால் மஹல்லாவாசிகள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நேரம் ஒதுக்கி இமாம் அவர்களை என்ன செய்யணும், கண்ணியப்படுத்தி அங்கிருந்து பாடத்தை வாங்கிக்கணும். இது மதரசா மஸ்ஜிதுகளில் செய்ய வேண்டிய மிக முக்கியமான பணி. அவர் எக்ஸ்ட்ரா நேரம் கொடுப்பாரு, அவர் தேவையெல்லாம் நிறைவேற்றணும். இந்த நிர்வாகம் அப்படித்தானே, நல்ல நிர்வாகம் இன்ஷா அல்லாஹ். ஆமாம், இந்த பள்ளியை நாம் ஒரு முன்மாதிரியாக உருவாக்க வேண்டும். மஸ்ஜித் அண்டு மதரசான்னு போடுவாங்கல்ல சில நேரங்களில் போர்டில், அதுபோல இந்த மஸ்ஜித் மஸ்ஜிதாக தொழுகைக்கு இபாதத் செய்யக்கூடிய இடமாக மட்டும் இல்லாமல் இல்முடைய கேந்திரமாகவும் இந்த பள்ளி உருவாக வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அப்படிப்பட்ட நல்ல தௌஃபீக்கை நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா. வஅஃபு அன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ் யா தல் ஜலாலி வல் இக்ராம் யா தத் தௌலி வல் இன்ஆம் யா கதீம் அல் இஹ்சான். اللهم لك الحمد كله ولك الشكر كله ولك المجد كله ولك الثناء كله بيدك الخير كله إنك على كل شيء قدير. اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم اجعل مسجدنا مسجدا دائما قائما نافعا لجميع عبادك الصالحين. اللهم اهد الناس جميعا، اللهم اهد الناس جميعا، اللهم اهدنا واهد بنا وجعلنا سببا لمن اهتدى. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. ربنا تقبل منا إنك إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. கிருபையுள்ள ரஹ்மானே, கருணையுள்ள ரப்புல் ஆலமீனே, யா அல்லாஹ் எங்களின் பாவங்களை மன்னிப்பாயாக, எங்கள் பெற்றோர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக, மனைவி மக்கள் உற்றார் உறவினர்கள் உலக முஸ்லிம்கள் அனைவரின் பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் முழு மனித சமுதாயத்திற்கும் ஹிதாயத்தை நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ் இந்த மஸ்ஜிதை நீ கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ் இந்த மஸ்ஜிதை கபூல் செய்வாயாக. ஹிதாயத்திற்கு காரணமாக இந்த மஸ்ஜிதை ஆக்குவாயாக. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, சுற்றியுள்ள சகோதர சமயத்தவர்களுக்கு யா அல்லாஹ் இந்த மஸ்ஜிதை காரணமாக்கி யா அல்லாஹ் ஹிதாயத்தை நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ் எங்களுக்கு இல்மை தருவாயாக, இல்முடைய பாக்கியங்களை தருவாயாக, ஈமானை தருவாயாக, ஹிதாயத்தை தருவாயாக. யா அல்லாஹ் எங்களை நேர்வழியில் நடத்தாட்டுவாயாக. வாழும் காலமெல்லாம் உன்னுடைய கட்டளையின்படியும் உன்னுடைய ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தின்படியும் வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ் அனுதினமும் உன்னை திக்ரு செய்வதற்கும் உன்னுடைய ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து சொல்வதற்கும் யா அல்லாஹ் எங்களுக்கு நீ தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய எல்லா அமல்களையும் ஏற்றுக்கொள்வாயாக, பரிபூர்ணமான இஹ்லாஸை தருவாயாக. யா அல்லாஹ் எந்த அமலை செய்தாலும் உனக்காக உன்னுடைய திருப்பொருத்தத்திற்காக அமல் செய்வதற்கு நீ தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ் எங்களுக்கு நீண்ட ஆயுளை தருவாயாக, எங்கள் குடும்பத்தார்களுக்கு நீண்ட ஆயுளை தருவாயாக, உடல் ஆஃபியத்தை தருவாயாக. வாழும் காலமெல்லாம் உன்னை நின்று வணங்குவதற்கு நீ தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ் எங்கள் மீது நீ கிருபை காட்டுவாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய வியாபார தொழில்துறைகளை பரக்கத்து செய்வாயாக. யா அல்லாஹ் நோயற்ற வாழ்வை தருவாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய குமர்களை கரை சேர்ப்பாயாக. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியங்களை தருவாயாக. கடனில்லாத வாழ்க்கையை தருவாயாக. கடன் பட்டிருப்போருக்கு யா அல்லாஹ் அதை தீர்ப்பதற்கு வழிவகை செய்வாயாக. வட்டியை விட்டும் வரதட்சணையை விட்டும் இந்த உம்மத்தை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ் இந்த உம்மத்தினுடைய பெண்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ் பெண்களை நேர்வழியில் நடத்தாட்டுவாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய குழந்தைகளை சாலிகான குழந்தைகளாக ஆக்குவாயாக. நல்லோர்களாக எங்களை வாழச் செய்வாயாக. எங்களுடைய வாழ்க்கை உனக்கு பொருத்தமான வாழ்க்கையாக ஆக்குவாயாக. இந்த மஸ்ஜிதை கட்டுவதற்காக யாரெல்லாம் உழைத்தார்களோ, யாரெல்லாம் உதவி செய்தார்களோ அவருடைய இம்மையை செழிப்பாக்குவாயாக, மறுமையும் செழிப்பாக்குவாயாக. ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை தந்தருள் புரிவாயாக. உடைய திரு இல்லமாம் காபத்துல்லாஹை மீண்டும் மீண்டும் ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுலா ஷரீஃபை மீண்டும் மீண்டும் ஜியாரத்து செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. அவர்களை கனவிலும் நினைவிலும் பார்த்து மகிழக்கூடிய கண்களை தருவாயாக. அவருடைய ஷஃபாஅத்தை தருவாயாக. அர்ஷுடைய நிழலிலே எங்களுக்கு இடத்தை தருவாயாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்திலே எங்களை ஒன்று சேர்ப்பாயாக. உடைய லிகா என்ற சந்திப்பை தருவாயாக.
ரிதா என்ற பொருத்தத்தை தருவாயாக. பிஹக்கி சய்யிதினா மௌலானா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஹ்லி பைத்திஹி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யஸிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
صلى الله على محمد صلى الله عليه.